TNPSC group 4 சிலபஸில் தமிழில் சொல் அகராதி, அதில் அலகு 3ல் விலங்குகளின் இந்த இளமை பெயர்கள் இதெல்லாம் சிலபஸில் இருக்குது. இது வந்து 8th old தமிழில் இருக்குது. விலங்குகளின் இளமை பெயர்களை வந்து அணில் வந்து அணில் பிள்ளைன்னு சொல்லுவாங்க. யானை கன்று, நாய்க்குட்டி, கழுதைக்குட்டி, கீரிப்பிள்ளை, சிங்கக்குருளை, புலிப்பரல், மான் கன்று, எருமை கன்று, குதிரை குட்டி, பூனைக்குட்டி, ஆட்டுக்குட்டி, குரங்குக்குட்டி, கழுதைக்குட்டி, பன்றிக்குட்டி, எலிக்குட்டி. அடுத்து விலங்குகளின் வாழிடங்களில் ஆடெல்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா, அதை ஆட்டுப்பட்டின்னு சொல்லுவாங்க. குதிரை இருக்கிற இடத்த வந்து குதிரை கொட்டில்னு சொல்லுவாங்க. கோழி பண்ணை, மாட்டுத் தொழுவம், யானை கூடம், வாத்து பண்ணை. அடுத்து விலங்கு பறவை இனங்களின் ஒலிமரபு. ஆந்தை அலறும், கழுதை கத்தும், காக்கை கரையும், கிளி கொஞ்சும் இல்லைன்னா பேசும், குதிரை கனைக்கும், குயில் கூவும், நரி ஊளையிடும், புலி உருமும், மயில் அகவும், யானை பிளிரும். அடுத்து தாவர உறுப்பு பெயர்கள். ஈச்ச ஓலை, சோளந்தட்டை, மாவிலை, வேப்பந்தழை, தாழை மடல், தென்னை ஓலை, மூங்கில் இலை, கமுகு கூந்தல், பனை யோலை, பலா இலை, வாழை இலை, நெற்றால். இதெல்லாம் தாவரத்தோட உறுப்பு பெயர்கள். அடுத்து காய்களின் இளநிலை. அவரை பிஞ்சு, தென்னங்குரும்பை, மாவடு, வாழை கச்சல், முருங்கை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு. இதெல்லாம் காய்களோட இளநிலை. அடுத்து செடி கொடி மரங்களின் தொகுப்பிடம். ஆலங்காடு, கம்பங்கொல்லை, பனந்தோப்பு, சவுக்கு தோப்பு, சோள கொல்லை, பலா தோப்பு, தென்னந்தோப்பு, தேயிலை தோட்டம், பூந்தோட்டம். அடுத்து பொருட்களின் தொகுப்பு. ஆட்டு மந்தை, திராட்சை குலை, மாட்டு மந்தை, கட்குவியல், வேலங்காடு, யானை கூட்டம், சாவி கொத்து, பசு நிறை, வைக்கோற் போர். அடுத்து பொருளுக்கேற்ற வினைமரபு. சோறு உண், பழம் தின், கோலம் இடு, தீ மூட்டு, நீர் குடி, பாட்டு பாடு, தயிர் கடை, படம் வரை, பால் பருகு, கவிதை இயற்று, விளக்கை ஏற்று, கூரை வேய். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து 10th old தமிழில் இதே மாதிரி இருக்குது. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.